ஐம்பது சதவீதம் போலியா? அண்ணாமலையை மீண்டும் மீண்டும் டென்ஷன் ஆக்கும் நயினார் நாகேந்திரன். டெல்லி பாஜகவிடம் மோதிக்கொண்ட இரண்டு அதிரடி கடிதங்கள். பாஜகவில் annamalai தலைவரான பிறகு அந்த கட்சி இரட்டை இலக்க வாக்கு வங்கி உள்ள கட்சியாக உருவெடுத்தது. அதோடு annamalai தலைவரான பிறகுதான் அதிகப்படியான தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்களை நிறுத்தி போட்டியிட்டார்கள். அது மட்டுமின்றி ஏராளமான இளைஞர்கள் பாஜகவில் உறுப்பினராக தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இது எல்லாமே annamalai தலைவராக இருந்த காலகட்டத்தில் தான் நடந்தது என்றாலும் அவர் மீது தற்போது டெல்லி மேலிடத்துக்கு அதிருப்தியை ஏற்படுத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியின் சொல்லை கேட்டுக்கொண்டு தற்போது நயினார் சில குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக பாஜகவின் பூத் கமிட்டி உறுப்பினராக அண்ணாமலையால் நியமிக்கப்பட்டவர்களில் ஐம்பது பேர் போலியானவர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை வெளியிட்டுள்ளார் nayinar nagendran. அதோடு இது குறித்த ரிப்போர்ட்டை கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழகம் வந்திருந்த பாஜகவின் தேசிய அமைப்பு செயலாளர் பி.எல்.santhosh இடத்திலும் அவர் கொடுத்ததாக கூறப்படுகிறது. என்றாலும் அண்ணாமலையின் செயல்பாடு மீது அதிக நம்பிக்கை உள்ளவரான அவர் nayinar nagendran சொன்னதை ஏற்கவில்லை. அண்ணாமலைக்கு டெல்லி மேலிடத்தில் இருக்கும் செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்பதற்காக இவர் இப்படி திட்டமிட்டே அவரை குற்றம் சாட்டுவதாக புரிந்து கொண்டவர் annamalai பாஜகவின் மாநில தலைவரான பிறகுதான் இரட்டை இலக்கு வாக்கு வங்கியை கொண்டு வந்தார். அவர் எப்படிப்பட்ட அரசியல் செய்தார் என்பதை அதுவே உறுதிப்படுத்துகிறது. அதனால் இன்னொருவர் பற்றி குற்றம் குறை சொல்லி நீங்கள் நல்ல தலைவராக உங்களை காட்டிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டாம். அண்ணாமலையை விட கட்சியை வளர்த்து காட்டுங்கள். அவரை விட பாஜகவின் வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டுங்கள். அப்போதுதான் உங்களை டெல்லி மேலிடம் அங்கீகரிக்கும். அதை செய்யாமல் இன்னொருவர் மீது குற்றம் குறைகளை சொல்லி நீங்கள் நல்ல பெயர் எடுக்க வேண்டாம் என்று நறுக்கென்று சொல்லிவிட்டாராம் பி.எல்.santhosh. ஆனால் இப்படி அண்ணாமலைக்கு எதிராக nayinar nagendran பி எல் சந்தோஷிடம் புகார் கொடுத்ததை அடுத்து annamalai ஆதரவாளர்களும் ஒரு புகார் கொடுத்துள்ளார்கள். அதில் annamalai மாநில தலைவராக இருந்தபோது பாஜகவில் திறமையானவர்களுக்கு மட்டுமே பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் nayinar nagendran வந்த பிறகு சாதி சமுதாயம் பார்த்துதான் அவர் பொறுப்புகளை கொடுக்கிறார். இப்படி செய்தால் பாஜக ஒரு சாதி வட்டத்தில் சிக்கிக் கொள்ளும். அண்ணாமலையை பொறுத்தவரை அனைவருக்குமான ஒரு கட்சியாக வளர்த்து கொண்டு வந்தார். இவர் அதை கெடுக்க பார்க்கிறார். இப்படி செய்வதால் மற்ற சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் பாஜகவுக்கு வருவதற்கு தயங்குவார்கள். அதனால் பாஜகவுக்கு புது ரத்தம் பாய்ச்சப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு nayinar nagendran செய்யும் இந்த சாதி அரசியலுக்கு ஒரு தடை உத்தரவு போடுங்கள் என்று annamalai ஆதரவாளர்கள் தங்கள் சார்பில் ஒரு புகார் கடிதம் கொடுத்துள்ளார்களாம். அந்த வகையில்தான் எப்படிப்பட்ட அரசியல் செய்கிறோம், எந்த அடிப்படையில் நிர்வாகிகளை நியமிக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளாமல் annamalai ஐம்பது சதவீதம் போலி முகவர்களை நியமித்து விட்டதாக குற்றம் சாட்டிய நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துள்ளார்கள். அது மட்டுமின்றி ஏற்கனவே நியமிக்கப்பட்ட பூத் கமிட்டி உறுப்பினர்கள் பலர் மாற்றுக் கட்சிகளுக்கு சென்றிருப்பதோடு பலர் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள் என்று annamalai ஏற்கனவே நயினார் நாகேந்திரனிடத்தில் கூறி வந்தார்.
என்றாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி annamalai மீது டெல்லி மேலிடத்தில் புகார் அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செய்திருப்பதால் annamalai ஆர்மியும் சரியான பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் annamalaiயின் செயல்பாட்டை குறை சொல்லும் nayinar nagendran அடுத்து எப்படி செயல்பட போகிறார், எவ்வளவு பூத் கமிட்டி உறுப்பினர்களை கொண்டு வரப்போகிறார், பாஜகவை எந்த அளவுக்கு வளர்த்து காட்டப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, ஆதார் அட்டை விவகாரம். தேர்தல் ஆணையத்தின் கருத்தை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தில் நேற்று பீகாரில் நடைபெற்ற வாக்காளர் சிறப்பு திருத்தம் சம்பந்தமான வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி சூரியகாந்த் கூறுகையில், ஆதார் அட்டை குடியுரிமைக்கு ஆதாரம் அல்ல என்று தேர்தல் ஆணையம் கூறுகிறது. அந்த முடிவை உச்சநீதிமன்றமும் ஏற்றுக்கொள்கிறது. ஆதார் அட்டையை செல்லுபடியாகக்கூடிய ஆதாரமாக ஏற்றுக்கொண்டாலும் அதற்கு முன்பு அதை முறையாக சரிபார்க்க வேண்டும். முக்கியமாக ஆதார் என்பதை குடியுரிமைக்கான ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தேர்தல் ஆணையத்தின் கருத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது என்று தெரிவித்தார். இதையடுத்து காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கபில் சிபல், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கு பிறகு இந்தியாவில் பிறந்த அனைவருமே இந்நாட்டின் குடிமக்கள் தான் என்றாலும் தற்போது பீகாரில் வாக்காளர் திருத்த சட்டம் நடந்துள்ளது. பீகாரில் உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில் உயிரோடு இருக்கும் பனிரெண்டு பேரை இறந்தவர்களாக காட்டியுள்ளார்கள். அதோடு வாக்காளர் பட்டியலில் ஏற்கனவே இடம்பெற்றவர்களை கூட மீண்டும் புதிய படிவங்களை கொடுத்து தங்களை மறுபடியும் பதிவு செய்து கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தியுள்ளார்கள். அந்த வகையில் தேர்தல் ஆணையம் ஏழு புள்ளி இருபத்தி நான்கு கோடி பேர் சம்பந்தப்பட்ட படிவங்களை உறுதிப்படுத்த வேண்டும். அறுபத்தைந்து லட்சம் பேரில் புலம்பெயர்ந்தவர்கள், மரணமடைந்தவர்கள், வேறு விலாசங்களுக்கு மாறியவர்கள் இருப்பதாகவும் கூறியுள்ளார்கள். ஆனால் இதை உறுதிப்படுத்த அவர்கள் எந்த ஆய்வும் செய்யவில்லை என்று கபில் சிபல் வாதாடியுள்ளார். அதையடுத்து தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் ராகேஷ் கூறுகையில், தற்போது தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள பட்டியல் என்பது ஒரு சிறிய வரைவு பட்டியல்தான். இந்தியா முழுக்க நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் ஆங்காங்கே சில சிறிய தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புள்ளதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். குறிப்பாக வீடு வீடாக செல்லும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடத்தில் அங்குள்ள நபர்கள் கொடுக்கும் தகவல் அடிப்படையிலேயே இது வாக்காளர் படிவங்கள் பூர்த்தி செய்யப்படுகிறது. அதனால் சில சமயங்களில் இதுபோன்று உயிரோடு இருப்பவர்கள் கூட இறந்தவர்களாக காண்பிக்கப்படுகிறார்கள். ஆனால் இதை யாரும் அரசியலாக்க கூடாது. பாஜக அரசாங்கம் தான் இதை செய்கிறது என்று சொல்வது ஏற்க முடியாத ஒன்று. பாஜக அரசுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தேர்தல் ஆணையம் என்பது ஆட்சிகள் மாறினாலும் எந்தவித மாற்றமும் இல்லாமல் ஒரே மாதிரியாக செயல்படக்கூடிய ஒரு ஆணையம். அதனால் எங்கள் மீது தேவையில்லாத அரசியல் சாயம் பூசக்கூடாது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி இதுபோன்று திட்டமிட்டு அவதூறு பரப்புவதற்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதையடுத்து இந்த வழக்கு வேறு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, தேர்தல் ஆணையத்தின் சார் நடவடிக்கை ரத்தா? supreem court அதிரடி கருத்து.
பீகாரில் வருகிற நவம்பர் மாதம் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. அதனால் வாக்காளர் சீர்திருத்தம் செய்யப்படும் நடவடிக்கையாக சார் என்கிற பெயரில் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்தது. அந்த அடிப்படையில் பீகார் மாநிலத்தில் உள்ள வாக்காளர்கள் பதினோரு ஆவணங்களில் ஏதாவது ஒன்று செலுத்தி தங்களது குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. இதற்கு முக்கிய காரணம், பீகாரில் அண்டை நாட்டைச் சேர்ந்த ஏராளமான இந்தியாவுக்குள் கொண்டு வரப்பட்டு தேர்தல் நேரங்களில் போலி அடையாள அட்டைகளை வைத்து வாக்களிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்தது. அதோடு அறுபத்தைந்து லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படுவதாகவும் அறிவித்தது. இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். எதிர்க்கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை திட்டமிட்டு வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியிருப்பதாக குற்றம் சாட்டினார்கள். இதற்கு எதிராக மக்களவையிலும் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இதுகுறித்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்து மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்திய தேர்தல் ஆணையம் தங்கள் இந்தியர்கள் என்பதை அடையாளப்படுத்தும் குடியுரிமையாக ஆதார் அட்டை கொடுப்பதில் போதுமானது இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் அதை தீர்மானிக்க வேண்டியது தேர்தல் ஆணையம் அல்ல, உள்துறைதான் இதை பற்றி கவலைப்பட வேண்டும், இதற்கான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று வாதாடினார்கள். அதையடுத்து நீதிபதிகள் தற்போது நாட்டில் நடைபெறும் சலசலப்புகளுக்கு இந்த சார் திட்டம் காரணமாக இருக்கிறது. அதோடு வாக்காளர் திருத்தம் என்கிற பெயரில் ஐந்து கோடி வாக்காளர்களை நீங்கினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு தேர்தல் ஆணையத்தின் இந்த சார் நடவடிக்கையில் சட்டவிரோதமாக செயல்பட்டால் அதை உச்சநீதிமன்றம் ரத்து செய்யவும் தயங்காது. ஆனால் இதை எங்களது இறுதி தீர்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது குறித்து அடுத்தடுத்த பரிசீலனைகள் நடைபெறும். அதன் பிறகு தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையில் தவறு இருப்பதாக கருதினால் நாங்கள் இந்த சார் நடவடிக்கையை ரத்து செய்வோம் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. இப்படி நேற்று உச்சநீதிமன்றம் சொன்ன இந்த கருத்தினை எதிர்க்கட்சிகள் அனைத்தும் அமோகமான வரவேற்பு கொடுத்துள்ளார்கள். ஆனால் இந்திய தேர்தல் ஆணையமோ இப்போது நாங்கள் நீக்குவதாக அறிவித்திருக்கும் வாக்காளர்கள் தங்களது ஆதாரங்களை அளிக்கும் பட்சத்தில் அவர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். அதனால் நாங்கள் எடுத்துள்ள இந்த முடிவானது இறுதி முடிவல்ல. அடுத்தபடியாக பல முகாம்கள் நடத்தி வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளவர்கள் தங்களது ஆதாரங்களை கொடுத்து உறுதிப்படுத்தும் பட்சத்தில் அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். அதற்கான நடவடிக்கை அடுத்தபடியாக எடுக்கப்பட உள்ளது என்று தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
தோல்விக்கு பயந்து மு க ஸ்டாலின் கொண்டு வரும் புதிய திட்டங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று மு க ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆனால் தான் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகே அந்த திட்டத்தை அவர் நடைமுறைக்கு கொண்டு வந்தார். அதோடு ஆரம்பத்தில் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் உரிமைத் தொகை கொடுக்கப்படும் என்று கூறியவர் பின்னர் தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய் கொடுத்து வருகிறார். ஆனால் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் முன்பு தகுதி இல்லை என்று தாங்கள் நிராகரித்த பெண்களை தேடிச் சென்று உரிமைத் தொகையை கொடுக்க தொடங்கியிருக்கிறார்கள்.
இன்னொரு பக்கம் உங்களுடன் ஸ்டாலின், நலம் தரும் ஸ்டாலின் என பல திட்டங்களையும் தொடங்கிவிட்டிருக்கும் மு க ஸ்டாலின் தற்போது ரேஷன் கடை பொருட்களை ஒவ்வொரு இரண்டாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி சென்று கொடுக்கும் ஒரு திட்டத்தையும் தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த திட்டத்திற்கு முதல்வரின் தாயுமானவர் என்று பெயர் வைத்திருக்கிறார். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகளாக இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத மு க ஸ்டாலின் அடுத்த தேர்தல் வரப்போவதால் கடைசி நேரத்தில் இதுபோன்று அவசர கதியில் புதிய திட்டங்களை தொடங்கி வைத்திருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது.